உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you. என்னடா பேக் டு பேக் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு, நிறைய காசு வச்சிருக்காருன்னு நினைக்காதீங்க. எல்லாம் கடன் தான், கடன் தான், மாதம் மாதம் வட்டி தான் சார். அதையும் சொல்லிருக்கு சார் கூட. சரிங்க சார். நம்பிக்கை தான், டேரக்டர் லியோ மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான். ஒவ்வொரு கதையும் சொல்லும்போது பெப்பியனா இருக்கட்டும், ஜோஷுவா இருக்கட்டும், கணேஷா இருக்கட்டும், அருண் பிரபுவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமேலேயும் நான் வச்சிருக்க நம்பிக்கை தான். ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் உள்ள அத்தனை டேரக்டரும் தான் என்னை காப்பாற்றிருக்கிறாங்க. ஸோ அவரை பார்க்கும்போது ரொம்ப நம்பலான்னு தோணுது, நம்புகிறேன், பண்ணுறேன். Thank you so much. இந்த கடன் சொல்லி சார் வேறு ஏதாவது ஆயிரப்போகுது, அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து லியோ லியோ அளவுக்கு ஒரு சின்சியரான ஒரு மனிதர் நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக உண்மையிலேயே ரொம்ப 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 சின்சியர். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருப்பீங்களோ அதை விட பத்து மடங்கு உள்ள இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நம்மகிட்டயே ஃபைட் பண்ணுவார். இவர் சொன்னார், யாரோ டேரக்டர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார்ல, நீங்கள் யார் டேரக்டர்னு மறந்துடும் படம் பண்ணிட்டு இருக்கும்போது, அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார். டெக்னீஷியன்ஸு நமக்கு என்ன, முடிச்சாலே இப்போ நம்ம நம்ம டேரக்டர் என்ன சொன்னாலும் கேட்டுப்போமே அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்காம இறங்கி கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, என்னை பற்றி இன்னொருத்தர் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலமன் பழைய காலத்து கதை ஒன்று ஞாபகம் இருக்கு. ஒரு குழந்தைய ஒன்று ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா தூக்கிட்டு ஓடி வந்துட்டு, சார் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க. அதே சமயத்தில் வந்து இன்னொரு அம்மாவும் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க. அப்போ சாலமன் கிங் என்ன பண்ணுவார், சரி ஒன்று பண்ணலாம், அந்த குழந்தைய வெட்டி ஆளுக்கு பாதியாக கொடுத்துடலாம்னு சொல்லும்போது உண்மை உண்மையான அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவாங்க, இல்லை அவங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதை வச்சு அந்த சிங் கிங் சாலமனுக்கு தெரியும் அந்த குழந்தை யார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தண்டிச்சிடுவாருன்ற மாதிரி. எந்த டைரக்டர் லியோ கூட ஒர்க் பண்ணாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்தா தாய்மைக்குரிய அந்த பற்றுதலை வந்து ப்ராஜெக்ட் மேல லியோ கண்டிப்பா வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார். பிச்சைக்காரன் பிச்சைக்காரன்ல அவர் எடிட்டரா ஒர்க் பண்ணார் கொஞ்சம். அப்போ வந்து நிறைய அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மூணு நாலு படம் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத போச்சு எனக்கு. உங்க சின்சியாரிட்டி வந்து கண்டிப்பா உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்காது. நான் பண்ண தப்பு நீங்க பண்ணிடாதீங்க. ஆக்சுவலா நான் வந்து நடிகரான பிறகு மியூசிக் பண்றதை விட்டேன் இல்லையா, இப்போ திருப்பி நான் பண்ண போறேன். நீங்க வந்து நீங்க என்னதான் இப்போ கண்டிப்பா இந்த படம் நல்லா பேர் வாங்கி கொடுக்கும் உங்களுக்கு. ஆனாலும் திரும்பி கண்டிப்பா ஃபியூச்சர்ல உங்க டேரக்டர்ஸ் எல்லா எல்லாரு கூடயும் சேர்ந்து டேரக்டரா தொடர்ந்து பயணம் பண்ணணும். ப்ளீஸ் பண்ணுங்க. ஒண்டர்ஃபுல் எடிட்டர் நீங்க. லியோ கிட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னா வேற எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், டப்பிங் பத்தி பத்தி கவலைப்பட வேண்டாம், மியூசிக் பத்தி யோசிக்க வேண்டாம். ஏன்னா மியூசிக்லாம் வந்து மியூசிக் டேரக்டர் போறதுக்கு முன்னாடியே ரீ ரெக்கார்டிங்லேயே அவரே முடிச்சிருவார். ரஃபா இங்கிலீஷ் படத்துல இருந்தா போட்டு இது மாதிரி இருக்கலான்ற மாதிரி ஒரு டேரக்டருக்கு பக்காவான ஐடியா ஒன்று கொடுத்து ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாரு. கடைசி வரைக்கும் கூட இருப்பாரு. Wonderful technician. Thank you so much Leo. நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க. இந்த படம் வந்து பார்த்து தான் எல்லாரும் வாங்கினாங்க. ஸோ அதை அது பார்த்ததுக்கு பார்த்து வாங்கினது காரணம் உங்கள் உழைப்பு தான், உங்கள் ட்ரீம் தான். ஒரு மூணு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை கொண்டு வந்து என் கம்பெனி கொடுத்து அஜயவும் நீங்கள் வந்து நடிக்க வச்சிருக்கீங்க.
அஜய் வந்து ஒரு அந்த பொண்ணை ரேப் பண்ணுவீங்களா? அப்ப என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலாக? இல்லை, ரேப் பண்ணி கொலை பண்ணுறதான கதை ஆக்சுவலாக. எத்தனை பொண்ணுங்களா? அஞ்சாறு பேர், அஞ்சாறு. அதுதான் அது என்னன்றது நீங்கள் படம் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு. இந்த படத்தில் வந்து நடித்த அத்தனை கலைஞர்களும் ஆர்டிஸ்ட்டும் உங்களை மெலோடவுன் பண்ணுன்னு சொல்லுவார்லம்மா ஆக்சுவலாக சொன்னார்ல, எப்படி பண்ணுவார் ஆக்சுவலாக? நான் என் ஒய்ஃபை போய் பண்ணணும், அதுக்கு தான் கேட்குறேன். எப்படி நீ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ண மெலோடவுன் வருவாங்களா? சரி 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 லியோ, கற்றுக்கிறேன், அதையும் நான் கற்றுக்கிறேன். அப்புறம் வந்து நாங்களாம் சித்தராக முடியுமா லியோ? அந்த இந்த மச்சக்கண்ணி சித்து சித்தர்னு யாரோ சொன்னீங்களே, அது பேர் என்ன? மச்சக்கண்ணி சித்தரா? மச்சேந்திரரா? இன்னொரு மச்சக்கண்ணி மாதிரி கேட்டுச்சு, மச்சமுனி. மேரேஜ் மேரேஜ் ஒரு தடவை ஆனவங்கெல்லாம் சித்தர் ஆக முடியுமா? சரி சரி சார், நீங்க நீங்க சொல்லுங்க சார். மகாணி சார், ஆக முடியுமா? சித்தர் ஆக முடியுமாண்ணா? நான் ஏதாவது செய்ய முடியுமா சார் ஃபியூச்சர்ல சித்தராது? ஒழுக்கத்தை கடைபிடிக்கணுமா? அப்போ சார் நீங்க சித்தர் சார், தனஞ்சயன் சார், நீங்க ஒரு சித்தர். Thank you, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி ஆக்சுவலா வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு மீட் ஒன்று இருக்கு. இந்த படத்தை போட்டு காமிச்சு முக்கியமான டேரக்டர்ஸ்க்கெல்லாம் போட்டு காமிச்சு அதை வந்து பெரிய செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடணும் பிஃபோர் ரிலீஸ் நினைச்சோம். அப்போதான் ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணணும். இப்போ ட்ரெய்லர் மட்டும் சும்மா லான்ச் பண்ணிடலாம் நினைக்கும் போது தனஞ்சயன் சார் தான் அட்வைஸ் பண்ணாங்க, இல்லை இல்லை அப்படி பண்ணாதீங்க, நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்தே நீங்க செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்க சொன்னதால அந்த ஃபங்க்ஷன் பண்ணேன் sir. Thank you so much. கண்டிப்பா இந்த படம் வந்து பெரிய நல்ல ஒரு படமா அமையும். இன்னைக்கு வந்து இந்த மார்கனோட ட்ரெய்லர் லான்ச், ஆடியோ லான்ச்ன்ற தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து என்னோட லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான ஒரு தருணங்கள் இருக்கும் இல்லையா? பிறந்தோன்றது முக்கியமான தருணம், கடைசியில் செத்த சாக போறோன்றது முக்கியமான ரெண்டு முக்கியமான டேட் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற இருக்கிற மாதிரி லைஃப்ல மேரேஜ்ன்றது ஒரு முக்கியமான தருணம்ன்ற மாதிரி, வேலை கிடைச்சது, ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கணும், ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சதுன்றதெல்லாம் முக்கிய முக்கியமான தருணங்கள்ன்ற மாதிரி என் லைஃப்ல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் அமைச்சு கொடுத்த சசி சார் வந்து டிஷும் பட படத்தின் மூலமா என்ன மியூசிக் டைரக்டர் ஆக்குனாரு. எத்தனை படங்கள் நடிச்சாலும், எத்தனை படங்கள் நான் டைரக்ட் பண்ணாலும் நடிச்சாலும், ஆயிரம் படங்கள் பண்ணாலுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலா எந்த படமுமே என்னால பண்ண முடியாது. ஸோ மியூசிக் டைரக்டரா அறிமுகப்படுத்தி திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி நீங்க ஹீரோவா எத்தனை ஃபிளாப் கொடுத்தாலும் நீங்க நிக்கலாம், அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங்கான படம் பண்றேன்னு சொல்லிட்டு என்னை நிக்க வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான படம் பண்ணி கொடுத்த சசி சார் அவரோட டைரக்ஷன்ல அடுத்த படம், அதுவும் முக்கியமா வந்து அஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து நீங்க பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு. இந்த ஈவெண்ட்ல அதை நீங்க அறிவிச்சதும் சரி, செகண்ட் படமாவே அஜய்க்கு ஒரு பிளஸிங் அமைஞ்சது எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருக்கு எனக்கு. மற்றும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து லியோ மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் இண்டஸ்ட்ரி கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் சிவிகுமார் சார் நீங்க தான் சார். ஆக்சுவலா ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கன்விக்ஷன் கான்ஃபிடன்ஸ் இருந்தா எடிட்டர் மேல நீங்க பேக் டு பேக் பதினஞ்சு படம் பண்ணிருக்கீங்களா சார்? பதினஞ்சு படத்தை நீங்க வச்சு அவரை வச்சு நீங்க பண்ணது வந்து மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட். கண்டிப்பா ரொம்ப மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு சார். அமகிருஷ்ணன் சிவா சார், எங்க இருந்தாலும் நீங்க இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும் சார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எங்களை சிறப்பித்த உங்களுக்கு மிக்க நன்றி. இங்க நிறைய பேர் நான் மறந்திருப்பேன். உங்க எல்லாருக்கும் மிக பணிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. Thank you.
வணக்கம். ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய கேமரால பார்த்து பேசுகிறேன். இதுதான் இந்த வருஷத்தோட முதல் படம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப thank you sir, Leo sir for this opportunity. And Vijay Antony sir, ரொம்ப சந்தோஷம் அவரோட நடிச்சது. வெரி ஹம்பிள் அண்ட் ரொம்ப funny at the same time. வெளில தெரியாது, சைலண்டாக இருப்பார். பட் டக்கு டக்குன்னு ஒரு கவுண்டர் போட்டு கலாய்ப்பார். அப்புறம் இந்த படத்தில் நான் வந்து காப்பாக நடிச்சிருக்கேன். ஸோ இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலாக எனக்கு இந்த ரோலு. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் பண்ண படம் ஃபுல்லாகவே ரொம்ப ஹோம்லியாக பவி டீச்சராக இருந்து சிலக்கம்மா அப்படி இப்படின்னு வந்து இப்போ கூட சீனு சாரோட இயக்கத்தில் நடித்த படம் கூட ரொம்ப ஹோம்லியாக இருக்கும். ஸோ இது வந்து மாற்றம் ஒன்று தான் மாறாதது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் கூட. எல்லா ஆர்டிஸ்ட்க்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நம்ம கேரக்டரை, நிறைய நிறைய கற்றுக்கணும் சினிமாவில் அப்படின்னு. எவ்வளோக்கு எவ்வளோ பேஷனேட்டாக வந்தனோ, எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ எனக்கு ஆதரவு கொடுத்து இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ என்னோட பேஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆயிட்டு இருக்கு. பட் என்னதான் பேஷன் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பெருசாக நான் கற்றுக்கிட்ட ஒரு லெசன் வந்து பேஷன்ஸ். ஸோ அது எனக்கு வந்து இந்த சினிமா கற்றுக் கொடுத்துருக்கு. அதான் நான் சொல்கிற மாதிரி இது இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் ஆப்வியஸ்லி ஜூனில் வரப்போகுது, நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி செவன்த். கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்த்து அதே சப்போர்ட் அண்ட் அதே ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். என் சார்பாகவும் என்னோட டீம் எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியல, ஏன்னா பயங்கர பயந்துட்டே இருந்தேன். போலீஸாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப ரொம்ப அப்பாவியாக, ரொம்ப சைலண்டாக நடிச்சுதான் பழக்கம். ஸோ அந்த மாதிரி எப்படி வந்திருக்கும் வெளியிலன்னு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. பட் இல்லை, உங்களால் முடியும்னு சொல்லி லியோ சார் தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. So thank you so much sir for this opportunity and everything. அதே மாதிரி சொல்லணும்னா இந்த படத்தில் நடித்த எல்லாரும், மகாராஜ் சார் அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண சேஷிகா, தீப்தி, அர்ச்சனா அண்ட் நிறைய பேர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. I'm so happy for them as well. And last but not least Ajay. எல்லாரும் சொல்கிறாங்க நிஜமாவே அவர் வந்து பயங்கர சுட்டி நிஜமாவே, and at the same time so talented as well. நிஜமா தெரியல ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே. நான் தான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைலாம் தெரியாம திக்கி திக்கி நின்றுட்டு இருந்தேன். பட் ஒரு டயலாக் பேசணும்னா ஒரே ஷார்ட்ல பேசி முடிச்சிடுவார் அவரு. So congratulations Ajay for your debut. And ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல நான் இருக்கிறது. Yeah, thank you so much. And D O P sir, thank you. ரொம்ப நல்லா காட்டியிருக்காரு, என்ன போலீஸ் நம்ப வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல. ஸோ கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. Thank you so much. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், பிரஸ் நண்பர்கள் எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் முதல் மேடையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது. இங்க இருக்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற அத்தனை பேரை, அத்தனை ஹீரோஸை, அத்தனை செலிபிரிட்டிஸை உருவாக்குனதே நம்ம பிரஸ்காரங்க. நீங்க உங்க ஆதரவு இல்லாம, மக்களோட ஆதரவு இல்லாம யாரும் இங்க வந்து நிக்க முடியாது. ஸோ அதுக்காக என் முதல் நன்றியை உங்ககிட்ட நான் பெருசா தெரிவிச்சுக்கிறேன். Thank you. And Maargan, இந்த maargan அப்படிங்கிற படம் வந்து vijay antony Film Corporation தயாரிச்சிருக்கு. இந்த படத்தை தயாரிச்ச என்னுடைய அத்தை ஃபாத்திமா vijay antony நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் vijay antony சாருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லியோ சார் சொல்லலாமா சார் ஏதாச்சும்? லியோ சார் ஃப்ரம் முத நாள்ல இருந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு டெடிகேஷன், அவர்கிட்ட ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு சில வாட்டி நான் நல்லா சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு இருப்போம், சார் மட்டும் தனியாக அவர் வேற ஜோன்ல இருப்பார். சரி நம்ம ஏதாச்சும் தப்பா பேசிட்டோமான்னு உட்காந்து யோசிக்கும் போது, சரி ஏதாச்சும் தப்பா இல்லை ராஜன், நான் அங்க இருக்கேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனியா ஒரு சில ஜோன்ல டிராவல் பண்ணி, பட் அதுல அந்த ஜோனுக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்ம நான் படம் பார்க்கும்போது நான் கத்துக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். சரி ஏன் அப்படி இருந்தாரு, ஏன் இங்க போனாரு, வந்தாரு. His dedication, one of the most dedicated editors, most dedicated creators in the industry நான் பார்த்த வரைக்கும். அண்ட் அகைன் இந்த படத்துல வேலை செஞ்ச மீதியோட டெக்னீஷியன்ஸ், யுவா சார், யுவா சார் ரொம்ப thank you sir. And artist Brigida, Deepshikha, Archana, Seshwitha sir, Vijayani sir, and Manathi Shankar sir, thank you sir. And direction டீம்ல இருக்கிற பிரபு, ஸ்வேதா, பிரேம்ஜி, ஜெய்சன், அருண் சார் எல்லாரும் uh, நன்றி. And Sasi sir, thank you very much sir, உங்க அடுத்த படைப்புல என்னை வச்சுக்கிறதுக்கு. அண்ட் கணேஷ் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. வரும் ஜூன் இருபத்தி ஏழு நீங்க எல்லாரும் இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்க்கணும், ஆதரிக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து பண்ணுங்க, படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. Thank you, thank you.